பொங்குதன வயிற்றோனே பொற்புடைய ரத்தினனே சங்கரதார் தருமதல்லாய் சங்கடத்தை சங்கரிக்கும் எங்கள் குல விடிவிளக்கே எழில் மணியே கணபதியே. அப்பமுடன் புரிகடலை அவளுடனே அருந்ததலி ஒப்பில்லா மோதகமும் ஒரு மனதாய் ஒப்புவித்து எப்பொழுதும் வணங்கிடவே எமையாள வேண்டும் என அப்பனவன் மடியமரும் அருட்கணியே கணபதியே. பிள்ளையாரின் குட்டுடனே பிழை நீக்கி உக்கில்லிட்டு எல்லளவும் சல்லியாத என் மனதை உமதாக்கி தெள்ளியனாய் தெளிவதற்கு தேந்தமிழில் போற்றுகின்றோம். உள்ளியதை உள்ளபடி உகந்தழிப்பாய் கணபதியே. இன்றெடுத்து இப்பணியும் இனி தொடரும் எப்பணியும் நன்மணியம் சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எம்மை காக்க பொன்வயிற்று கணபதியே போற்றியென போற்றுகின்றேன்.
சீத கலப செந்தாமரை பூம்பாத சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகெரிப்ப பேழை வயிறும் பெரும்பார கோடும் வேழ முகமும் விலங்கு செந்தூரம் அஞ்சு கரமும் மங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்றாவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதங்கடந்த துரியமை ஞான அற்புதம் ஈன்ற கற்பக கதிரே முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தானெழுந்தருளி மாயா பிறவி மயக்கமறுத்து திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தன் முழந்தனில் புகுந்து குருவடிவாகி குவலயன் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என வாடா வகைதான் மகிழ்ந்தென கருளி கோடா ஆயுதத்தார் கொடுவினை களைந்தே புவனா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புரு கருணை நிதன கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அருள் திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தன கருளி மலமொரு மூன்றின் மயக்கமறுத்து ஒன்பது வாயில் ஒரு.